ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ஒடிக்கிறது இல்லை. எப்பயுமே ஒன்று ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வெண்டைக்காய் ஒடிக்கணும். அந்த ஒன்று ஒரு நாள் விட்டு ஒரு நாளில் ச எனக்கு எதனா வேலை இருக்குமான்னு பார்த்தேன் கொல்லியில். ஆனால் இல்லை, வெண்டைக்காய் ஒடிக்கிறது இன்றைக்கி இப்போ வேலை இல்லை. ஆனால் திங்கக்கிழமை கன்ஃபார்மாக ஒடிச்சாகணும். அது வந்து பூ பூத்துக்குது நல்லா. இன்றைக்கி தான் நான் கொல்லியில் போய் பார்த்துட்டு வந்தேன், நல்லா பூ பூத்துக்குது. இன்றைக்கி அம்மா வந்து காலைல டீ போட்டு வச்சுருந்தாங்க. குடிச்சிட்டு உனக்கு இன்றைக்கி வேலை இருக்குதுடா, அப்பா கூப்பிட்டாங்க, இன்றைக்கி கொல்லிக்கு போகணும் இன்றைக்கி என்னன்னு சொன்னாங்க. வேலை இல்லைன்னு நினச்சேன், கடைசியில் கன்ஃபார்மாக வேலை வந்து போச்சு. அப்பா வந்து கொல்லிக்கு போகிறதுக்காக மம்டி எல்லாத்தையும் எடுத்துக்கினாரு. நான் வந்து இது மீன் வாங்கி வந்தாங்க இன்றைக்கி. எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இங்கே டேமு, வீடூர் டேமுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இது ஒரு கக்கன் பீரியடுன்னு சொல்லிட்டு, கக்கன் பீரியட்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? காமராஜர் பீரியடில் கட்டின டேம் அது. அந்த டேமில் எப்பயுமே எங்கள் ஊர் பக்கத்தில் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் மீன் நல்லாவே கிடைக்கும். அதாவது நன்னீர் மீன் தான் அது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். நல்லா பெருசு பெருசாக ஜிலேபி வாங்கிட்டு வந்தாங்க. சரி, அப்பாவும் கொல்லி கிளம்பிட்டாங்க, நானும் கொல்லி கிளம்பலான்னு சொல்லிட்டு மம்டியும் தண்ணியும் எடுத்துக்கினேன். என்னன்னா இன்றைக்கி இது கொல்லியில் வந்து அண்டை போடுற வேலை இருக்குது, அப்புறம் இன்றைக்கி களை கொத்துற வேலை இருக்குது. அப்பா வந்து அண்டை போட அண்டை போடும்போது இந்த கொத்தினே வந்தாங்க பாரு, ஒரு ஏதோ ஒன்று காலில் எகிரி ஊந்துது. அது வந்து முயல், ஒரு சின்ன முயல், கா காலைங்காட்டியுமே குட்டி முயல் அது. ஆனால் கத்து நாங்கள் கொத்துறம் போது அது தெரில எங்களுக்கு எங்கே இருக்குதுன்னு. வரப்பில் தான் உட்காந்துன்னு இருந்தது போலக்குது. நாங்கள் கொத்தும் போது அப்படியே அது மூக்கில் லைட்டாக பட்டுருச்சு. அப்படியே அது ஒரு மயக்கமாக இருந்தது. அப்புறம் அதை வச்சுட்டு கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி பார்த்தோம், அப்பயும் ஏஞ்சிருக்கல. சரி அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் என்ன பண்ணுறது தெரியாமல் தான் மனசே கேட்கல, என்னடா இது ஒரு முயலை போய் இப்படி பண்ணிட்டோமேன்னு. அது வேறு வழி இல்லை. அது அந்த இடத்துல இப்போ உக்காந்துக்கிறது எங்களுக்கு தெரில. அது இருந்திருந்துன்னா நாங்கள் அந்த இடத்துல பண்ணியிருக்க மாட்டோம். இன்றைக்கி ஏன் அண்டை போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அண்டைனா ஒன்றும் இல்லை, கொல்லியை சுற்றி நல்லா ஒரு ஷேப்பாக ஒரு அப்படியே எந்த ஒரு பில்லும் இல்லாமல் அட கட்டமாக அழகாக அப்படியே ஓரம்பாரெல்லாம் கொத்தின்னு வந்தோன்னா வண்டி ஓட்டத்துக்கு நல்லா சுலபமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் எந்த ஒரு பில்லு பில்லு பூண்டு எதுவும் இருக்காது. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் ப வெண்டைக்காய் போடுறதுக்காக கீழ்கொல்லியை வந்து க அண்டை போட்டு வச்சுருக்கோம். அதேமாரியே நான் வந்து மேல் கொல்லியை போட்டேன். மேல் கொல்லியில் வந்து இது கத்திரிக்காய் போட போகிறோம். கத்திரிக்காய் வந்து செவந்தம்பட்டின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது ஒரு ரகம். அந்த ரகம் நல்லா காய் காய்க்கும். நல்லா பிடிச்சதுன்னா மூணு நாளைக்கு ஒரு வாட்டி காய் பறிப்பாங்க. இது கத்திரிக்காய். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அப்புறம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட சொன்னேன். அப்பாவும் வீட்டுக்கு வந்துட்டார். இன்றைக்கி வீட்டுக்கு வந்த உடனே காலைல மீன் வச்சுருந்தாங்கல்ல, அது வந்து இன்றைக்கி சமையல் செஞ்சு வச்சுருந்தாங்க.
இது மீன் வறுவலும் மீன் குழம்பும் வச்சுருந்தாங்க. மீன் வறுவல் செம டேஸ்ட்டு. குழம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால, மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால எதுவும் ஒரு கவுச்ச வாடையும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே சாப்பிட்டுட்டோம். இன்னொன்று, இன்றைக்கி காலைல வேலை முடிச்சுட்டு வந்தோம்ல, அது காலை காலையில் வேலை முடிச்சுட்டு வந்தோடனே அதிலே பாதி வேலை கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. சாப்பிட்டு போய் ஒரு ஒரு மூன்றரை இல்லைன்னா நாலு மணிக்கு வாங்க வான்னு சொல்லிட்டு அப்பா கூப்பிட்டாரு. நானும் சரி கிளம்பலான்னு கிளம்பி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேலை இருந்தால் கொஞ்சம் ஜாலி தான். ஏன்னா உடம்பு நல்லா நல்லா ஃப்ரீயாக இருக்கும். டெய்லியும் கம்பெனியில் போய் உக்காந்துட்டு வரத்துக்கு இந்தமாதிரி கொல்லியில் இறங்கி வேலை செஞ்சாலே நல்லா இதுவாக இருக்கும். சரி அம்மாவும் சாப்பாடு சாப்பிட்றான்னு சொன்னாங்க. நல்லா தலை வாழையில போட்டு மீன் மீன் வறுவல். அதான் நான் சொன்னேன்ல, இன்றைக்கி கரும்புக்கு களை கொத்த வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்ல, அதான் இன்றைக்கி கரும்புக்கு களை கொத்துறாங்க. களை கொத்துறவங்க எல்லாம் நல்லா ஜாலியாக பேசினு ஜாலியாக பேசின்னு இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அவங்க வந்து அந்த கஷ்டம் தெரியாமல் அவங்களுக்கு வந்து ஒரு ஜாலியாக க களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஜாலியாக பேசிக்கின்னு அப்படியே அவங்க கையில் அப்படியே பேசினே இருந்தாங்கன்னா அவங்களும் நல்லா களை கொத்துவாங்க. அவங்களுக்கும் எந்த ஒரு கஷ்டம் இருக்காது. அவங்க கையில் நல்லா பேசிட்டு, அதான் நாங்கள் காலையிலே சொன்னேன்ல, காலைல பாதி வேலை தான் முடிஞ்சுது, இன்னும் பாதி வேலை இருக்குதுன்னு. அது வந்து இது இது வந்து ஒன்று வந்து கத்திரிக்காய் போடுறது, இன்னொன்று வெண்டைக்காய் போடுறது. ஆல்ரெடி போட்ட வெண்டைக்காய் கொல்லி அறுவடை ஆக போகுது. ஒரு பத்து பன்னெண்டு ஒடி ஒடிச்சிட்டாங்க. நானும் எங்கள் அப்பாவும், எங்கள் அப்பா வந்து நாணத்தட்டை எடுத்துன்னு வந்தார். அந்த அதாவது வேலி ஓரமாக இருக்கிற அந்த நாணத்தட்டை வந்து அது வந்து ரொம்ப அது வளர்ந்துச்சுன்னா நல்லா இதுவாக இருக்கும். சரி அப்படியே அந்த வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் குளிச்சுட்டு அம்மா வந்து டீ போட்டு வச்சுருந்தாங்க. க நல்லா சூடாக எனக்கும் நல்லா குடிச்சிட்டு நைட்டு என்ன சாப்பாடுனா இன்றைக்கி அதே தான் சேம். இன்றைக்கி மீன் குழம்பு தானே வச்சாங்க. எப்படியும் தோசை இட்லி, தோசை இட்லி அப்புறம் மீன் குழம்பு தான் எதனா வச்சுருப்பாங்க. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.